Hi, uh, this is Shahid. Uh, I'm the third generation perfumer of Wanaroma Essential and Perfumery. And uh, we create uh, and formulate fragrances according to the person's needs, food habits, and climatic conditions. And uh, we are located in uh, Radhakrishnan Salai, opposite to Rolex showroom, uh, from nineteen eighties. So, நம்மளோட signature fragrance, how we differ from other perfumery அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we create உங்களுக்காக தனித்துவமான ஒரு பர்ஃப்யூம் ஃப்ரேக்ரன்ஸ் உங்கள் பாடி ஓடருக்கு, உங்கள் climatic conditions and your daily ரொட்டீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல லாங் லாஸ்டிங் ஃப்ரேக்ரன்சஸாக நாங்கள் உங்களுக்கு பிளெண்ட் பண்ணி தருவோம். அண்ட் பர்ஃப்யூமரியை பொறுத்த வரைக்கும் ஸ்மெல் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதை விட உங்கள் பாடி ஓடர் அண்ட் ஒர்க்கிங் அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி வாங்குனீங்கன்னா it will satisfy your long lasting and your attraction and projection. So பர்ஃப்யூமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அட்ராக்ட் ஆகணும்னு பார்க்குறீங்க. அது உங்கள் பாடி ஓடருக்கு சூட் ஆகினா மட்டும்தான் மற்றவங்களுக்கு ஃபீல் தெரியும், மற்றவங்களுக்கும் ப்ளசண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்டாக எல்லாருமே வாங்குறது அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறாங்க, which is good. But ஒரு டெய்லி வேர்க்குன்னு யூஸ் பண்ணும்போது இந்த க்ரைட்டீரியாலாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் உங்கள் பாடி ஓடருக்கு அக்செப்டபுளாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we have floral பேஸில் we have some oldest formulated jasmine base இருக்குது, ஓல்டஸ்ட் ஃபார்முலேட்டட் ஊத் பேஸ்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஓவர் வேரியேஷன்ஸ் கிட்ட நம்ம கிட்ட ஃப்ரேக்ரன்ஸ் ஃபார்முலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ, we will suggest you and we'll have a perfume consultation with you. உங்களுக்காகவே யூனிக்காக பண்ணி தருவோம் நாங்கள்.
ஓகே பிரதர், இப்போ யூஸ்வலாகவே நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ் அப்படின்னா ரெடிமேட் பாட்டில்ஸ் தான் நம்ம வாங்குவோம். ஷாப்பிங் மாலோ எங்கேயாவது போய் பர்ஃப்யூம் வாங்குவோம். அப்படிங்கிறப்போ அந்த ரெடிமேட் பாட்டில்ஸ்க்கும் உங்களுடைய வேனோரமாக்கும் என்ன வித்தியாசங்கள்?
ஸோ நம்ம வானரோமாவோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, we are more towards the eco friendly family of perfumery. So நம்மளோட பர்ஃப்யூமரி பாட்டில்ஸும் சரி, பேக்கேஜிங்கும் சரி, எல்லாமே மோஸ்ட்டாக eco friendly and recyclable recyclable packages தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லாமே hand crafted. Even according to even the formulation what you do is hand crafted.
So நீங்கள் உங்களோட ரொம்ப confu perfumery is a very confusing confuse ஆகக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அது. ஜென்ரலாக கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஷனாக கொடுக்கும். நாங்கள் அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக பண்ணி தருவோம். எங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, you can try it out.
Okay, இப்போ யூஸ்வலாகவே ரெடிமேட் பாட்டில் பெர்ஃப்யூம்ஸே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி வரும், ரேஷஸ் வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய வந்து செல்ஃப் மேடாக இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் வந்து இந்த ஸ்கின்னுக்கு எதுவும் ரேஷஸோ அலர்ஜிஸ் மாதிரி வருமா?
ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் கெமிக்கல்ஸ்ன்னு சொல்கிறத விட நம்ம யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா it's not chemicals, it's perfume natural substitutes. So அது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பர்ஃப்யூமரியை இப்போ நீங்கள் வந்து ஸ்கின்ல யூஸ் பண்ணணும், லைக் க்ளோதிங்கில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. But what we suggest is use it on the clothing according to the climatic conditions. இப்போ நீங்கள் ஒரு கோல்டான கண்ட்ரியில் இருக்கீங்க, you won't be sweating. So நீங்கள் ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது அது பாட்டுக்கு லாஸ்டிங் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்தியன் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், இந்தியன் ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறும். ஸோ இப்போ இந்தியா இப்போ இந்தியாவில் சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த climate is very hot. So hot இருக்கும் போது நம்ம we sweat, நம்ம நிறைய இருக்கும் போது நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற pores will be open. So நீங்கள் ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது லாஸ்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால தான் எனி இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் வாங்கும்போது ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது it won't last. நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னா use it on the clothing for a better lasting. So and அலர்ஜிஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்கள அவங்க ஒரு ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் திங்கிங்கை பொறுத்து தான். ஸோ இப்போ நாங்கள் ஜென்ரலாக சஜஸ்ட் பண்ணுறது use it on the clothing for a better experience தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஸோ இப்போ உங்கள் ஷாப்ஸில் கிடைக்கிற செல்ஃப் மேடே வந்து கிளாத்தில் தான் அதிகமாக யூஸ் பண்ண சொல்றீங்க.
எல்லாமே க்ளோதிங்லேயே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா it will be it is recommended to use it on. சில பேர் ஸ்கின்லையும் யூஸ் பண்ணுறாங்க, but as a perfumer, as a எக்ஸ்பர்டைஸாக நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறோம்னா use it on the clothing for a better experience.
Okay, இப்போ நிறைய ஷாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரெடிமேடாவே இந்த அத்தர் மாதிரியான ரோல் ஆன்ஸ் கிடைக்கிறது இல்லையா? அதுக்கும் உங்களோட உங்களோட இதுலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே அண்ட் ரோல் ஆன்ஸ் கொடுக்குறீங்க, என்ன difference?
So attar is nothing but the it is a different word, it it is a different language அத்தருங்கிறது. So attar is Arabic word for perfumery. So ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் it's perfume, தமிழில் பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம். So it's the different words தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அத்தரை விட ஹையர் கான்சன்ட்ரேஷன் தான் நம்ம டீல் பண்ணுறது. It's call the quintessence. So குவிண்டசன்ஸை பொறுத்த வரைக்கும் it's the mother of perfumery, the mother concentration of mother concentrate of பர்ஃப்யூமரின்னு வச்சுக்கலாம், the highest version of concentration. So அது how Wanaroma is specialised in தட்டுங்கிறதுனால we create the formulation for the quintessence.
Okay, பர்ஃப்யூம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மித்து இருக்கு, ஃபீமேல் பர்ஃப்யூம் மேல் பர்ஃப்யூம் அப்படின்னு. பர்ஃப்யூம்ல அப்படி ஒன்று இருக்கா?
So male perfume, female perfume is just மார்க்கெட்டிங்காக அவங்க சொன்னது தான். ஜென்ரலாக இப்போ ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு இந்த ஃப்ரேக்ரன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா he can also use the same fragrance. If she is also liking it, she can also use the same fragrance. It's all about the taste preferences தான்.
ஓகே, ஜென்ரலாக அந்த பர்ஃப்யூம் சென்ட்னு போகும்போது லாங் லாஸ்டிங் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
உங்களுடைய வேனோராமால லாங் லாஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் வந்து பாசிபிளா இல்லை அந்த லாங் லாஸ்டிங் வேர்டு ஏற்ற மாதிரி அது இருக்குமா லாங் லாஸ்டிங்கா?
ஸோ லாங் லாஸ்டிங்கை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதுலேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறும். Because each individual have their own body chemistry. Body கெமிஸ்ட்ரினா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடி ஹீட் மாறும். இப்போது சென்னையிலே இருந்தாலுமே சென்னையில் பல இப்போ ஃபாரினர்ஸும் இருக்காங்க சென்னையில், நம்ம இந்தியன்ஸுமே இருக்கிறோம். ஸோ ஃபாரினர் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்தியன் யூஸ் பண்ணுறதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும் ஒரே ஃப்ரேக்ரன்ஸு. ஸோ நம்ம அந்த ஃப்ரேக்ரன்ஸோட நேச்சரை அனலைஸ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ள எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டு மூணு ஸ்ப்ரேன்னு யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம ஊருக்கு செட் ஆகாது.
ஓகே, இப்போ வேனோராமலே நம்ம பார்க்க முடியுது ஸ்ப்ரேஸும் கொடுக்குறீங்க, ரோலானும் கொடுக்குறீங்க. என்ன டிஃபரன்ஸ் ரெண்டுக்கும்?
ஸோ ஸ்ப்ரேவை பொறுத்த வரைக்கும் it's a tone down version. அதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு லைட்டான ஃப்ரேக்ரன்ஸ் சூஸ் பண்ணுறீங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, அதை நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கும் பண்ணிக்கலாம், லைட்டும் பண்ணிக்கலாம், மீடியம், அண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரோலானை பொறுத்த வரைக்கும் it's call the quintessence. It's the exact concentration of whatever you choose, or you can mix match with the fragrance. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்பைசி ஒன் செவன்ட்டி ஒன் எங்களோட சிக்னேச்சர் ஃப்ரேக்ரன்ஸ் எடுக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் பூஸ்டராக நீங்கள் வந்து குவிண்டசன்ஸாக நீங்கள் ஒரு ரோ சேம் ஒன் செவன்ட்டி ஒன்னும் எடுத்துகிட்டு லாங் லாஸ்டிங்கை இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம். இல்லை நான் வேறு ஃப்ரேக்ரன்ஸ் ட்ரை பண்ணுறேன் ரோல் ஆனில் அப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ spicy one seventy one and fresh one twenty five roll on எடுக்கிறீங்கன்னா you can mix match the fragrance. So perfumery is all about mixology. Mixology தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா you will know the art of perfumery.
Okay, perfumes send scented இந்த அத்தர் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த மார்க்கெட்டிங் டிஜிட்டலில் பண்ணுற மார்க்கெட்டிங் நம்ம பார்க்க முடியுது. தௌசண்ட்ல இருந்து லேக் கணக்கான பர்ஃப்யூம்ஸ் இருக்கு, லேக் ருபீஸ் கூட போகுது. ஸோ என்ன டிஃபரன்ஸ் இதுல?
So the raw materials what we use plays a major role here. இப்போ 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 நம்மளோட பேசிக்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டிலேருந்து பேசிக் ஆரம்பிக்கும். ஸோ நம்மளோட பேசிக் ரா மெட்டீரியல் பேஸே பார்த்தீங்கன்னா we use one of the highest variations of raw materials. இப்போ நம்மகிட்டயே we have it for twelve thousand, fifteen thousand, thirty தௌசண்ட்லாம் இருக்குது, which my grandfather created in one of the finest raw material பேசிஸில். Some raw materials are banned because it's hundred percent natural based. So நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா we have some reserves where my where we don't sell that, we have it as my grandfather சொவீனியராக வச்சுருக்கோம் நாங்கள்.
ஓகே, வேனோரமா வந்தா கண்டிப்பா இந்த இந்த பிராண்டெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ வானரமாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஸ்பெஷல்னு கிடையாது. We have like five fragrance families. இப்போ ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா குசின்ஸ் இருக்குல்ல, சைனீஸ், நார்த் இந்தியன், அரபிக், அந்த மாதிரி. பர்ஃப்யூமரிலையும் ஒரு ஒரு ஃப்ரேக்ரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நேச்சர் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா சில ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வெனிலா பேஸில் இருக்கும், சில ஃப்ரேக்ரன்ஸ் டொபாக்கோவில் இருக்கும், சில ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஃப்ரேக்ரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு categories we have. So oriental ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா ஓரியன்டல் ஃபேமிலியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா உட்டி, டொபாக்கோ, அந்த ராவான ஃபீல், அனிமாலிக் நோட்ஸில் இருக்கும். ஃப்ரெஷ் ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா it has citrus, ஆக்வா, ப்ரீசி அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கும். ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெரிஸ், வெனிலா, ஸோ அந்த ஸ்வீட் சுகரி, ஸோ அந்த கவர்மெண்ட் ஃபீல்ஸில் இருக்கும். ஃப்ளோரல் பேஸ்டுன்னு போகும்போது இந்தியன் ஃப்ளோரல்ஸும் இருக்கும். We have some international floral base. And next comes the spicy family. Spicy family பொறுத்த வரைக்கும் it can be it is one of the Indian spice பேஸ்டுமே இருக்கு and it is one of the neutral fragrance ஃபேமிலின்னு வச்சுக்கலாம். ஸோ நியூட்ரல் ஃபேமிலின்னு போகும்போது உங்களுக்கு like spice spice with musk, spice with tobacco, spice with wood அந்த மாதிரி ஃபீல்ஸ்லேயும் இருக்கும். So mixology is all about perfumery.
Okay, உங்ககிட்ட இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி சொல்லுங்க. மினிமம் இப்போ வராங்க, பிகினர்ஸ் வராங்க, ஒரு பர்ஃப்யூம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்றதுக்கு, ஒரு டெஸ்டிங்க்கு வாங்குறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான மெத்தடாலஜிகள் கொடுப்பீங்க?
ஸோ நாங்கள் பேசிக் பிகினர் இப்போ ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ண போகிறாங்க, இல்லை நான் பர்ஃப்யூமரி மிக்ஸாலஜி ட்ரை பண்ண போகிறேன்னா we have a set called discovery set. Discovery set பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஃபேமிலி சொன்னேன்ல, ஸோ ஈச் ஃபைவ் ஃபேமிலிஸை ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். ஸோ ஓரியன்டலை ரெப்ரசன்ட் பண்ணி ஒன்று இருக்கும், ஃப்ரெஷ்ஷை ரெப்ரசென்ட் பண்ணி ஒன்று இருக்கும், ஸ்வீட். ஸோ ஈச் ஃபேமிலியை ரெப்ரசென்ட் பண்ணி ஒன்று இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். ஸோ ஓரியன்டல்னா இந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும், ஃப்ரெஷ்னா இந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ ஒரு ஐடியாலஜி வந்துட்டீங்கன்னா அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா you can do your mixology here.
Okay, அந்த பாக்ஸ் பார்க்க முடியுமா?
Sure.
காட்டல.
So this is our uh, discovery set. So you will have the oriental, you will have the spicy, sweet, fresh and floral. Each fragrance will have its own perfume code, and the perfume code தான் particular nature of the fragrance depict பண்றது. ஸோ perfume கோடை மாற்றி சொல்லிட்டீங்க, இப்போ for example spicy one seventy one வாங்கியிருப்பீங்க, செகண்ட் பர்ச்சேஸாக ஸ்பைசி ஒன் செவன்ட்டி டூன்னு சொல்லிட்டீங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் டோட்டலாக மாறிடும்.
ஓகே, இதனுடைய இந்த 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 குவான்டிட்டிக்கு டியூரேஷன் எவ்வளோ வரும் யூசேஜ்?
சிங்கிள் பாட்டில்னு போறீங்கன்னா, சி இந்த டிஸ்கவரி செட்டில் இருக்கிற சிங்கிள் பாட்டில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா one week to fifteen days சாலிடாக வரும். நீங்கள் கஸ்டமைசேஷன் ஒன் தேர்ட்டி எம்எல் இந்த சைஸ் போறீங்கன்னா minimum two to three months சாலிடாக வந்துடும். அண்ட் ரோல் ஆனை பொறுத்த வரைக்கும் that is the quintessence. இது வந்து இதுவும் நீங்கள் ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணும்போது மினிமம் ஒரு பாட்டிலோட எஃபெ எஃபெக்ட்னு சொல்ல முடியாது, காலியாகிறது டியூரேஷன் ஆஃப் the பாட்டில்னு பார்த்தீங்கன்னா four to five months solid. So it depends on இண்டிவிஜுவல்னு வச்சுக்கோங்களேன். இது நான் ஆவரேஜாக சொல்கிறேன்.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே முடிக்கிறாங்க, சில பேர் வருஷ கணக்காகவும் வச்சிருக்காங்க. Depends on how much you spray and where you spray.
Okay, final question, இது மக்களுக்கு ஒரு புரிதல் வரணுங்கிறதுக்காக கேட்குறேன். ஒரு பர்ஃப்யூம் வாங்கினா எப்படி செக் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்?
So perfume check பண்ணி வாங்குறதை விட எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட நீங்கள் எப்படி மைண்டில் எக்ஸ்பெக்ட் பர்ஃப்யூமர் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். பர்ஃப்யூம் யூசேஜ் எப்படி இருக்குன்னா, ஸோ ஜென்ரலாக when you buy a perfume, so எல்லாமே ஃபேப்ரிக்ஸ்லேயே யூஸ் பண்ணி, so when you are going to use it in a hot climate, use it on the fabrics. Whenever you are using it in a cold climate, you can use it on your fabrics as well as skin. So what we suggest is எல்லா கிளைமேட்டுக்குமே க்ளோதிங்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க நீங்கள் லாங்கர் ரன்னுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ ஷர்ட்டை ஹேங்கரில் மாட்டிக்கோங்க, give it a shake to the bottle, maintain a medium distance, ரொம்ப தூரமும் இல்லை ரொம்ப பக்கத்துலையும் இல்லை, மீடியமாக வச்சுட்டு shoulders, under arms, sleeves. So this is the basic way to use of fragrance. So இது வந்து ஜென்ரலாக ஒரு ஏசி அட்மாஸ்பியர் இன்டோர் வேருக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ரஃப் யூஸ் பொல்யூஷன் ஸ்வெட்டுன்னு போகும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. ஃபார் இன்க்ரீஸ்னா டபுள் அப் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா you will have a very good effect.
Okay, இப்போ நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்க இல்லையா கிளாத் மேல, இதே சில பேர் வந்து பாடியில அடிச்சுக்கிறாங்க, அதை நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
Yeah ம் ஆ ச சி சில பேருக்கு ஒத்துக்குச்சுன்னா they can use it, or else effect lasting இருக்கணும்னா I will suggest you to use it on the fabrics where it will last for a longer time more than the body odour. So இப்போ நீங்கள் ஒரு பா nature end of the body odour is a nature. So நேச்சரை நீங்கள் வந்து மேன்மேடோட you can't you manmade can't beat nature. So அதனால what I suggest is use it on the fabric for a better effect.